Hi friends, good morning. இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வரகு தோசை வந்து ட்ரை பண்ணேன். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே நல்லா கிறிஸ்பியாக நம்ம நார்மல் தோசை மாதிரி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பனி வரகுன்னு போட்டிருந்துச்சி. எனக்கு நார்மல் வரகுக்கு பனி வரகு அது என்ன டிஃப்ரெண்ட்லாம் எனக்கு தெரியல. நான் வந்து டிமார்ட்டில் தான் வாங்கியிருந்தேன். அரை கிலோ பேக்கெட் வந்து 139 ரூபான்னு சொல்லி போட்டிருந்துச்சி. இது வாங்கி 2 மந்த் ஆகிடுச்சி. சரி நம்ம செய்யலாம் செய்யலான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணவே இல்லை. சரி நேற்று தான் வந்துச்சு, செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ட்ரை பண்ணேன். இது வந்து அப்பா அதெல்லாம் சாப்பிடுவாங்க, சுகருக்காக வந்து சாப்பிடுவாங்க. அப்போ வந்து நான் டேஸ்ட்டு கூட பார்த்ததில்ல. சரி இப்போ வந்து நம்ம தோசையாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு அலாக்கு வந்து அந்த வரகு, இன்னொரு அலாக்கு முக்கால் அலாக்கு வந்து அரிசி, இன்னொன்றில் வந்து அரை அலாக்கு வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் வந்து நான் எப்படி டேஸ்ட்டு பிடிக்குமா என்னன்னு தெரியல, அதனால் நான் வந்து அரிசி ஆட் பண்ணேன். அரிசி ஆட் பண்ணாமல் இன்னொரு நாள் செஞ்சுட்டு நான் வந்து வீடியோ போடுறேன். அதுவும் வந்து மேபி அரிசி போடாமல் இருந்தால் நல்லா தான் இருக்கும்னு என்னோடய கெஸ்ஸு. யாராச்சும் அரிசி போடாமல் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணலை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு 3 to 4 மணி நேரம் வந்து நல்லா ஊறி இருக்கும். நல்லா ஊறி நான் வந்து மிக்சியில் தான் வந்து அரைச்சிருந்தேன். கம்மியாக தான் போட்டதுனால மிக்சியில் போட்டு நல்லா சாஃப்டாக நல்லா கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்து அரைச்சிக்கணும். அரைச்சா தான் வந்து தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து வெளியே தான் வச்சுருந்தேன். வச்சுட்டு காலையிலே வந்து நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. ஆனால் அது என்ன ஒரு நேரம் ரெண்டு நேரம் அந்த மாதிரி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம நார்மல் மாவு மாதிரி ரொம்ப நாள் ரொம்ப ஒரு 4-5 நாள் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். புளிச்சிரும்னு நினைக்கிறேன். ஒரு நேரம் ரெண்டு நேரம்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் வந்து இந்த மாவை எடுத்து வந்து கிண்டிட்டு நல்லா கெட்டியாக இருந்துச்சு. நான் வந்து தோசை ஊற்றணுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி தோசை பதத்துக்கு வந்து கலந்துக்கிட்டு இன்னும் இட்லி வந்து ட்ரை பண்ணல. அதுக்கப்புறம் வந்து கார சட்னி வந்து தக்காளி சட்னி தான் காரமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி போட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் வந்து கல் உப்பு போட்டு நல்லா வந்து வணக்கினதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் ஆட் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குவான்டிட்டி வந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும். இப்போ தேங்காய் சட்னி தக்காளி சட்னி ரெண்டும் செய்ய டைம் இருக்காது. அப்படிங்கிற டைம் வந்து தேங்காய் வந்து லாஸ்ட்டில் நம்ம போட்டோம் ஒரு வணக்கு மட்டும் வணக்கிட்டு வந்து ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் நல்லா இதாயிரும். அதுக்கப்புறம் வந்து சட்னி வந்து அரைச்சிட்டு தாளித்து மட்டும் கொட்டிக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சு சட்னி. நீங்களும் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு. தோசை நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you so much. Ma'am தோசைக்கு வந்து தக்காளி சட்னி தான் வந்து இது பண்ணியிருந்தேன். மேம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா அந்த நான் வந்து இது உடைக்கிறப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்துருந்தேன் அப்படின்னா பிஸ்தா, மாதுளம்பழம், ரெண்டு வந்து கடலை மிட்டாய். வேறு எதுவும் செஞ்சு கொடுக்கல. இது மட்டும் தான் இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து.